நான் பாசமா தட்டினா பல்லு போயிரும்டா, ஓங்கி குத்துனா ஒண்ணுக்கு போயிரும், ஆக்ரோஷமா அடிச்சா ஆய் போயிரும். போடா.
ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
ரொம்ப வாடுறானே.
நான் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம்மருமை தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட.
லட்சக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சான். கேட்க நாதி கிடையாது. செத்து விழுந்தனுக்கு எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நீதியை பெற்று தர துப்பு கிடையாது. இதெல்லாம் நாதியற்று போனோமா நாங்க? நாதியற்று. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
நான் அந்த சாவை பார்த்திருக்கேன், இந்த சாவு நீங்க சாவு பார்த்திருக்கிறீங்க. ஆனா சா செத்துட்டு இருக்கும் போது நீங்க இங்க குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கீங்களே, என் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்களே, அஞ்சு வாட்டி நான் தேவைப்பட்டேனே, நீ கொஞ்சம் வாமா, நான் வந்து எனக்கு இப்ப கைல்வெளியோட என்ன பண்ணுச்சோ அதை நான் அவருக்கு பண்ணிட்டு இருந்தேனே.
நீ சொன்ன சார் தான், ரவி எனக்கு நெருக்கம் தான், அண்ணன் மாதிரி தான். அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு வருத்தமாவே இல்ல. சரி அழுவலான்னு பாக்குறேன், முடியல. ஏன்?
உங்க மனசுல என்ன இருக்கோ எனக்கு எப்படி தெரியும்?
என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டா சொல்லுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல
தங்கச்சிங்க சாவு பத்தியோ ஈழத்துல ஆன அந்த சாவுங்க பத்தியோ அதை பத்தி மட்டும்தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு தேவைப்பட மாட்டாளே உங்களுக்கு.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த. நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல
இப்ப கைல்வெளியோட என்ன பண்ணுச்சோ அதை நான் அவருக்கு பண்ணிட்டு இருந்தேனே.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அடுத்தவன் தோள் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று நான் உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு.
பத்து நாளா அவன் கூட சுத்துறேனே, எனக்கும் அந்த பொய் சொல்றது, கதை சொல்றது இதெல்லாம் எப்படின்னு சொல்லி கொடுங்க.
அதெல்லாம் ஒரு கலைடா, சும்மா எடுத்தவங்க வந்தாலாம் வராது சரியா? அதெல்லாம் உன் பொறப்புல இருந்தே வந்திருக்கணும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா வென்ற இடம். அப்புறம் எதுக்கு சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும், நாம் தமிழருக்கு போட்டா பிஜேபி வந்துரும், உள்ள வந்துரும், உள்ள வந்துரும்.
கருப்பேன் குசும்புக்காரன்.
கோவை தெற்கு, நாகர்கோயில், திருநெல்வேலி, மொடக்குறிச்சி அப்படிங்கிற இந்த நாலு தொகுதியில பாஜக ஜெயிச்சது. ஆக இந்த நான்கு தொகுதியில பாஜக ஜெயிப்பதற்கு எப்படி நேரடியாக நாம் தமிழர் காரணமா இருந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
மொடக்குறிச்சியில பாஜகவின் வேட்பாளரான சரஸ்வதி அவர்களுக்கும் திமுகவின் வேட்பாளரான மதிப்புக்குரிய சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா வெறுமனே முன்னூறு வாக்குகள் தான். ஆனா அந்த மொடக்குறிச்சியில நாம் தமிழர் வாங்கிய வாக்குகளானது கிட்டத்தட்ட பதிமூணாயிரம். திருநெல்வேலி தொகுதியில பாஜகவின் வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் வாங்கிய வாக்குகளுக்கும் திமுகவின் வேட்பாளரான லட்சுமணன் வாங்கிய வாக்குகளுக்கும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வித்தியாசம் இருக்கு. இதுல என்னன்னா அந்த தொகுதியில் நாம் தமிழர் பிரித்த வாக்குகளானது பத்தொன்பதாயிரத்தி சொச்சம்.
குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
நீங்க அப்படியே நாகர்கோயிலுக்கு வந்தா அங்க பாஜகவின் வேட்பாளரான எம் ஆர் காந்தி வாங்கிய ஓட்டுகள் எண்பத்தி எட்டாயிரம், திமுகவின் வேட்பாளரான சுரேஷ்ராஜன் வாங்கிய வாக்குகளானது எழுபத்தி ஏழாயிரம். ஆக பாஜகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடானது கிட்டத்தட்ட பதினோராயிரம். அப்படியே அந்த தொகுதியில நாம் தமிழர் வேட்பாளருடைய வாக்குகள் எவ்வளவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அதே பதினோராயிரம்.
டேய், நீ ஒருத்தன் போது நான் போட்டு கொடுக்கறதுக்கு வேற எவனும் தேவையில்லை.
அப்புறம் எதுக்கு சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், நாம் தமிழருக்கு போட்டா பிஜேபி வந்துடும், உள்ள வந்துடும், உள்ள வந்துடும்.
இது வியாபாரம் பற்றிய தொடர் இல்லை. தொடரின் பெயருக்கும் கதைக்கும் சம்பந்தமில்லை.
இது ஈழத்தமிழர் நலனுக்காக தொடங்கிய கட்சி. இந்த கட்சிக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஒரு பெண், நான்கு ஆண்கள், இவர்களை சுற்றியே கதை நகர்கிறது.
ஒரு பெண், நான்கு ஆண்கள், இவர்களை சுற்றித்தான் கட்சியே நகர்கிறது.
சுவாரஸ்யமாக கதை சொல்வார்கள்.
இவர்களுக்கு வெளிநாடுகளிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள்.
வசூல் செய்வதிலும் இவர்கள்தான் நம்பர் ஒன்.
இவர்கள் இருவரையும் இணைக்கும் அந்த ஒன்றைச் சொல்.
பாண்டியன்.
இவருக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ்,
சீமானுக்கு பாண்டியன் லாட்ஜ்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? அதெல்லாம் அழுவதற்கல்ல, எழுவதற்கே.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி என்ற பிரசங்கம் பண்ணாத.
ஒன்று விழ ஒன்பதா அல்ல, ஒன்று விழ நாம் ஒரு நூறாய் எழுவோம்.
நக்கல்யா அவனுக்கு.
விழுவோம் விழுவோம், விதையாய் விழுவோம், எழுவோம் எழுவோம், விடுதலையாய் எழுவோம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
நம் இலக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது.
நம் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம் பாதை மிகச் சரியானது.
பொய் சொல்றீங்க.
நம் பயணம் மிகச் சரியானது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
தூரம் சற்று, மிகச் சற்று. பாதையை சுருக்க வேண்டியதில்லை, பாதையை குறைக்க வேண்டியதில்லை, பயணத்தை மாற்ற வேண்டியதில்லை. மாறாக என் உடன் பிறந்தவனே, நம் கால்களை உறுதி செய்வோமடா. நம் கால்களை உறுதி செய்து களத்திலே பயணிப்போம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் ஐயா நேரு அவர்கள் பேசியது, என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை தத்துவத்தை ஏற்று அதற்காக நான் போராடி தோற்று போவதையே மேலானது என்று அவர் பேசியது நமக்காகத்தான்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
ஒன்றை நீ கவனித்துக்கொள், நமது முன்னவர்கள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழந்தவர்கள்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நாம் நாம் அதை போல தற்காலிக வெற்றிக்கு நிரந்தர தோல்வியை, நிரந்த தற்காலிக தோல்விக்கு நிரந்தர வெற்றியை நான் தழுவ தயாராக இல்லை. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவ தயாராக இல்லை.
கூச்சமே இல்ல.
நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்ற ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கிறோம். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், தோல்வி தோல்வி அல்ல, தோல்வி தோல்வி அல்ல என் உடன் பிறந்தானே.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறான். பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்புகிறான். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகுமிந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம்.
சார் அழ விடுறான், அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல போந்துக்கிறான்.
கட்சித்தை எப்படியா மீட்கிறது? இப்படியா மீட்கிறது? சீமா எப்படி மீட்பேன்? எப்படி மீட்பேன்? ஐம்பதனாயிரம் பெட்டாலியன் ஸ்பெஷல் போர்ஸ் கிரியேட் பண்ணுவேன், உருவாக்குவேன். சிறப்பு படையை ஆயுதங்களோட கொண்டு குவிப்பேன். ஒரே ராத்திரியில இறக்குவேன், சுத்தி நின்னுக்குருவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.